சீமானுக்கு நன்றி சொன்ன Vijay, இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக காண இருக்கோம். சற்று முன் Vijay அவர்கள் காணொலி வாயிலாக பேசியிருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா பல விஷயங்களை அவர் பதிவு செய்திருக்காரு. அந்த விஷயங்களை நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி seeman அவர்களும் அண்ணாமலை அவர்களும், குறிப்பாக இவர்கள் இருவரும் பார்த்திங்கன்னா இந்த விடயத்தில் துளி கூட அரசியல் செய்யக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருந்தாங்க. அண்ணாமலையாவது சில கேள்விகள் அரசை நோக்கி கேட்டிருந்தார். எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதே விடயத்தை தான் கையாண்டிருந்தார். அதுவும் ஒரு வகையில் அரசியல் செய்வதாகத்தான் நமக்கு படுகிறது. ஆனால் யாரையும் குறை சொல்லவில்லை, யாரையும் கேள்வி எழுப்பவில்லை. விபத்து நடந்து விட்டது, அதற்காக நம்ம என்ன இப்போ அடுத்து எடுக்கணுங்கிறது மிக முக்கியங்கிறதுல ரொம்ப தெளிவாக பேசிய ஒரே அரசியல்வாதி தமிழ்நாட்டில் அண்ணன் seeman அவர்கள் மட்டும்தான். முதல் ஆளாக அவர் பார்த்திங்கன்னா அன்றைய தினம் தருமபுரியில் ஒரு கூட்டம், இதை விட விஜயுடைய பரப்புரையை விட மிக மிக முக்கியமான மலைகளின் மாநாடுங்கிற அந்த கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்துன்னு தெரிஞ்ச உடனே வேக வேகமாக கூட்டத்திற்கான அந்த நிமிடங்கள் முடிவதற்குள்ள வேகமாக இறங்கி ஓடி கார் எடுங்க அப்படின்னு சொல்லி கிளம்புனாரு. இது பார்க்கும்போது மிகவும் ஆச்சரியமாக இருந்தது, இப்படி ஒரு தலைவர் அப்படின்ட்டு. அவர் அந்த இடத்துல போயிட்டு முதல் எடுத்த உடனே பதிவு பண்ணும்போது நமக்கு எப்படி வலி இருக்கிறதோ அதை விட கூடுதலாக விஜய்க்கு நிச்சயம் இது வலிக்கும், அதை மறுப்பதற்கு இல்லை. ஏன்னா அவரை பார்க்க வந்திருக்காங்கன்னும் போது அது அவருக்கு வலிக்குங்கிறதுல மறுப்பு கிடையாது. அதே நேரத்தில் யாரையும் பெரிதாக இதை குறை சொல்ல வேணாம், விபத்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அண்ணன் seeman அவர்கள் முன்வைத்தார். இன்றைய தினம் வெளியிட்டுள்ள அந்த காணொலியில் Vijay அவர்கள் பல விஷயம் பகிர்ந்திருக்காரு. அவருக்கு இந்த மாதிரி வாழ்க்கையில் நடந்ததே இல்லைங்கிற அந்த சோக விஷயங்கள் எல்லாத்தையும் பகிர்ந்தும், அதே நேரத்தில் எந்த ஒரு விடயத்திற்கும் பிரதிபலன் எதிர்பார்க்காமல் யாரும் பேசாமல் இருக்கும்போது அரசியல் கட்சி தலைவர்கள் பலரும் நமக்கு ஆதரவாக பேசியது அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்வை தருகிறது, அதற்கு நன்றி அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். ஆனால் சின்ன வருத்தம் என்ன அப்படின்னா, அவர்களது பெயர் சொல்வதில் என்ன பிரச்சனையாகிட போதுன்னு தோணுது. இருந்தாலும் அவர் இப்போ இருக்க அந்த மனநிலைக்காக நம்ம அந்த விஷயத்தை கடந்து போகிறோம்னு வச்சுக்கலாம். மீண்டும் கரூர் மக்களை சந்திப்பதாக அவர் பேசியிருக்காரு. அது எந்த அளவிற்கு நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் இந்த காணொலியிலும் கூட Vijay அவர்கள் நேரடியாக அரசு கேள்வி எழுப்புவதாகத்தான் ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறாரு. அதை வெளிப்படையாக சொல்லலை அப்படின்னாலும் என்னுடைய தொண்டர்கள் மற்றும் பொதுச் செயலாளர் மீதெல்லாம் நீங்கள் வழக்கை எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறீங்க, நான் வீட்டில் தான் இருப்பேன், நேராக என்னிடம் மோதுங்க அப்படின்னு சொல்லிட்டு MK Stalin அவர்களுக்கு பார்த்திங்கன்னா அவர் சவால் விட்டு பேசுகிற மாதிரி அந்த காணொலியில் பேசி நிறைவு செய்கிறாரு. அண்ட் இந்த காணொலியை நீங்கள் பார்த்தீங்களா? உங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது? Vijay அவர்கள் பேசியுள்ள இந்த செய்தி பற்றியும் அண்ணன் seeman அவர்கள் கையாண்ட விதத்தை பற்றியும் உங்கள் மனதில் தோன்றுவது பின்னோட்டத்தில் பதிவிட்டிடுங்கள்.